நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான செய்தினா வேலைவாய்ப்பு செய்தியாக தான் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு விவரங்களை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வகையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒன்று பார்த்திங்கன்னா ஜீப் driver, அடுத்தது பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அடுத்தது நைட் வாட்ச்மேன். சரிங்களா? இந்த மூன்று வகையான பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. சரிங்களா? Jeep driver, office assistant, night watchman, இந்த மூன்று வகையான பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்டான ஒரு வேலைவாய்ப்பு. அதாவது ஸ்டார்ட் டேட் பார்த்திங்கன்னா பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைய தேதிகளில் நீங்கள் வந்து விண்ணப்பம் அளிக்கணும். இதில் பிடிஎஃப் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீப் driver, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா நைட் வாட்ச்மேன், இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு அதோட டீட்டெயில்ஸும் நீங்கள் tn dharmapuri dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு மூன்று வகையான பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது முக்கியமாக. இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் விண்ணப்ப கடைசி தேதி. சரிங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு இது மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதே போல் இது பிடிஎஃப்பை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன், அதாவது ச அப்ளிகேஷன் எப்போ வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற விவரம் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. சாரி, இது வந்து பழைய பிடிஎஃப் வேறு. இது பாருங்கள், இப்போ கிளிக் பண்ணி காட்டுறேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா தருமபுரி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலுவலக இரவு காவலர் பணிக்கு விண்ணப்ப விண்ணப்பம். சரிங்களா? நீங்கள் அந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் எல்லாம் வரும். அதை ஃபில் பண்ணி குறிப்பிட்ட தேதிக்குள்ளே அனுப்பணும். சரிங்களா? T N Dharmapuri dot N I C dot in இதை கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கானது வரும். நீங்கள் கணினி மையத்தில் போய் பிரிண்ட் அவுட் எடுத்து அலுவலக உதவியாளர், driver, இரவு காவலர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மூன்று வகையான பணியிடத்துக்கான அறிவிப்பு. சரிங்களா? கடைசி தேதி இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நன்றி.